Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் இன்றைக்கு பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிறது எஸ்ஐஆர் தான். இந்த எஸ்ஐஆர் வந்து வாக்காளர்களுடைய வாக்குரிமையே இது ஒரு சந்தேகத்துக்கு உள்ளாகுதுன்னு சொல்லி முதல்வர் அமைச்சர் கடும் கண்டனம் தெரிவிக்கிறாரு. அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்பட்டது. அதில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரணும், எல்லோரும் சேர்ந்து எதிர்க்கணும் போன்ற பல்வேறு கோரிக்கைகள். இன்றைக்கு அந்த உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் தொடர்றாங்க திமுக. என்ன சதி செய்தாலும், இவங்க என்ன பித்தலாட்டம் பண்ணாலும் மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும், Dravida model two point zero தான் ஆட்சிக்கு வரும்னு முதலமைச்சர் உறுதியாக சொல்கிறாரு. இன்னொரு புறம் வந்து திமுகவுக்கு கள்ள ஓட்டு போட்டே ஒரு பழக்கமானதுனால இந்த எஸ்ஐஆர் எதிர்க்கிறாங்கன்னு சொல்லி அதிமுக தரப்பில் இன்றைக்கு ஜெயக்குமார் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை சொல்கிறாரு. இந்த விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எஸ்ஐஆரினுடைய ஆபத்து உணராமல் அதிமுக பாஜகவுக்கு லாவணி பாடிக்கொண்டே இருக்கிறது. கசாப் கடைக்காரனைத்தான் ஆடு நம்புமா, அப்படித்தான் இருக்கிறது அதிமுகவினுடைய இந்த எஸ்ஐஆர் ஆதரவு நிலைப்பாடு. குறிப்பாக வாக்கு அரசியலில் இயங்குகிற ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் பேராபத்து சூழ்ந்திருக்கிறது. இது திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி என்று மட்டும் நீங்கள் ஒதுக்கி வைத்து விடக்கூடாது. என்னவென்று கேட்டால், இப்போது எல்லா வாக்காளர் பெயர்களையும் அடியோடு நீக்கிவிட்டு ஒரு புதிய படிவத்தை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். உங்களுடைய பெயரும் வாக்காளர் பட்டியலில் இல்லை, என்னுடைய பெயரும் வாக்காளர் பட்டியலில் இல்லை. ரெண்டாயிரத்தி நாலில் வாக்களித்தவர்கள், ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வாக்களித்தவர்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்னில் வாக்களித்தவர்கள், நீங்கள் பத்து தேர்தல்களில் வாக்களித்திருக்கலாம். ஆனால் உங்களுடைய பெயர் பட்டியலில் இனி இருக்காது என்பதை தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. ஒரு படிவத்தை தருவார்கள், இனி அந்த படிவத்தை நீங்கள் நிரப்பித் தர வேண்டும். அதுல என்ன ரொம்ப குறிப்பான்னா, அரசியல் கட்சிகளுக்கு அச்சமூட்டுகிற ஒரு செய்தி, நீங்க வரைவு வாக்காளர் பட்டியல்ல இந்த படிவத்தை நிரப்பி கொடுத்து முகவரியை மாற்றியவர்களினுடைய பெயர் இடம்பெறாது என்பதை தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்குது. அப்ப வரைவு வாக்காளர் பட்டியல்ல பெயர் வராதுன்னா வாக்காளர் பட்டியலில் என் பெயர் இடம்பெறுமா இடம்பெறாதா என்பதை நான் எப்படி கண்டறிவது? இதைத்தான் பீகாரில் அவர்கள் செய்தார்கள். இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க உடனடியாக செய்ய வேண்டிய கட்டாயம் எங்கிருந்து வருகிறது என்பதுதான் கேள்வி. நீங்க எஸ்ஐஆரே செய்யக்கூடாதுன்றது இல்லை, ரெண்டாயிரத்தி இரு ரெண்டுல செஞ்சாங்க. இப்ப இதுல நூத்தி தொண்ணூத்தி ஏழு தொகுதி என்று ஒரு வட்டத்துக்குள்ளும், இருநூத்தி முப்பத்தி நாலுல மீதம் இருக்கக்கூடிய தொகுதியை ஒரு வட்டத்துக்குள்ளும் கொண்டு வராங்க. இது என்ன கிரைட்டீரியான்னு முதல்ல தேர்தல் ஆணையம் சொன்னிச்சா? எதன் பொருட்டு இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஒரு எண்பத்தி ஐந்து விழுக்காடு ஒரு பக்கமும் இன்னொரு பதினைந்து விழுக்காடு இன்னொரு பக்கமும் நகர்த்தி இருக்கிறார்கள் என்பதை சொன்னிச்சா தேர்தல் ஆணையம்? இதைத்தான் பீகார்ல செஞ்சாங்க. இப்போ இவங்க கொடுக்கிற கால அவகாசம் இருக்குல்ல, அது டிசம்பர் மாசம்னு ஒரு அவகாசமும் பிப்ரவரி மாதம்னு ஒரு அவகாசமும் கொடுக்குறாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், டிசம்பர் மாதம் என்பது விடுமுறைக்கான நாள். டிசம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு விடுமுறை தொடங்கிரும். கிறிஸ்துமஸ், நியூ இயர் இந்த விடுமுறை வந்துடும். ஜனவரியில பொங்கல், காணும் பொங்கல், திருவள்ளுவர் தினம், போகி, இப்படி அதுல ஒரு பத்து நாட்கள் விடுமுறை வந்துடும். இப்ப இந்த விடுமுறை நாட்களையே கணக்கில் கொண்டு தேர்தல் ஆணையம் சூட்சமமாக காய் நகர்த்துதுங்கிறத திராவிட முன்னேற்ற கழகம் எச்சரிக்கை செய்து அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைப்பு விடுக்குது. இப்ப அதிமுகவுக்கும் சேர்த்து தான் சார் பாதிப்பு. நீங்க பீகாரினுடைய எஸ்ஐஆர் மட்டும் எடுத்துக்க கூடாது, அதிமுக பீகாரினுடைய அரசியலை அதிமுக எடுத்துக்கணும். நான் தொடர்ச்சியாக ஒரு செய்தியை சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதிமுகவுக்கு இதனுடைய ஆபத்து புரிந்தும் கூட எடப்பாடி பழனிசாமி அமைதியாக இருக்கிறார்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக குறித்த எந்த கவலையும் இல்லை. அவர் அதிமுக முழு பலத்தையும் இழந்தாலும் அந்த அதிமுக என்கிற லெட்டர்பேடு இயக்கமாக அதை மாற்றியதற்கு பிறகும் தான் பொதுச் செயலாளராக இருக்கணும்னு நினைக்கிறார். அதனாலதான் அதிமுகவினுடைய இவ்வளவு மோசமான ஒரு நிலைப்பாடு. நான் கேட்கிறேன், ரெண்டு ஓட்டு வச்சிருக்காங்க திமுக, கள்ள ஓட்டு போட்டே பழக்கப்பட்டவங்கன்னு சொல்றீங்கல்ல, உங்க பூத் ஏஜென்ட் என்ன சார் புடுங்கிக்கிட்டு இருக்காருன்னு கேட்க முடியும் தானே? உங்க பூத் ஏஜென்ட் என்ன சார் செய்யறாருங்க? பதினோராவது வார்டுல இத்தனை தெரு இருக்கு, அந்த தெருவுல எத்தனை வாக்காளர்கள் இருக்காங்கன்னு அதிமுக இருக்கிற பூத் ஏஜென்ட் அத்துப்படியா தெரிஞ்சு வச்சிருப்பாரு தானே? ஒவ்வொரு ஒரு முகங்களையும் நேரடியாக கண்டறிஞ்சிருப்பார் தானே? நீங்க வாக்காளர் பட்டியலை வச்சுக்கிட்டு தானே பூத்துல உட்கார்ந்து இருக்கீங்க. எட்டாம் நம்பர் வீட்டுல மகேஷ்குமாரினுடைய பையன் இந்திரஜித் வாக்களிச்சுட்டான். திரும்ப இந்திரஜித் பேர்ல ஒருத்தன் வர்றான்னா வாக்குச்சாவடி முகவர் என்ன செய்யறான்னு கேக்குறேன் நானு. நீங்க இவ்வளவு நாளா ஏன் தடுக்காம வச்சிருந்தீங்கன்னு கேக்குறேன். அப்போ இது மாதிரி ஒரு சம்பவம் நடக்கலன்றது அம்பலப்பட்டு போச்சா? அதிமுக பூத் ஏஜென்ட்னா கண்ணுல கருப்பு துணியை கட்டிட்டு உட்கார்ந்துருக்காரா? அவருக்கு அங்க தெரியாதா? இன்னொன்னு, நீங்க வட மாநிலங்கள்ல செய்யற மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள செய்ய முடியாது. இவங்க சொல்றாங்கல்ல ரெண்டு இடத்துல டபுள் என்ட்ரி இருக்கு அப்படின்னு, அப்படியெல்லாம் செய்ய முடியாது சார். இப்ப எங்க ஊரு பேரூராட்சி, எங்க ஊர்ல பதினஞ்சு வார்டு இருக்கு. நான் ஏற்கனவே இருந்தது பதினோராவது வார்டு, இப்ப பதிமூணாவது வார்டுக்கு குடிபெயர்ந்திருக்கேன். பதினோராவது வார்டுல இருந்து என் ஓட்டு இல்லைன்றது என் வார்டுல இருக்கிற வட்ட செயலாளருக்கு தெரியும், கவுன்சிலருக்கு தெரியும், அதிமுக வட்ட செயலாளருக்கு தெரியும், திமுக இருக்கிற நிர்வாகிகளுக்கு எல்லாருக்கும் தெரியும், அதிமுக நிர்வாகிகள் எல்லாருக்கும் தெரியும். இப்ப நான் போய் ஓட்டு போட போனா கண்டுபிடிப்பாங்களா மாட்டாங்களா? இது எப்படி செய்ய முடியும்? காரணம் என்னன்னா, ஒரு இன்க்ளூசிவான ரிலேஷன்ஷிப் இங்க மெயின்டைன் ஆயிட்டே இருக்கு. நீங்க வடநாடு மாதிரி கிடையாது. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகத்துக்குள்ளும் ஒவ்வொரு கட்சிக்காரர்களும் ஊடுருவி இருக்கிறார்கள். ஒருவருக்கொருவர் நேரடி தொடர்புடையவர்களாக இருக்கிறார்கள். அதனால இதெல்லாம் இங்க நடக்காது சார். ஜெயக்குமார் அண்ணன் ரொம்ப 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 மோசமான கருத்தை வெளிப்படுத்தி இருக்காரு. இந்த கருத்து அதிமுகவுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய கருத்து.
நீங்க உச்சநீதிமன்றத்திற்கே போனாலும், நீங்க உச்சநீதிமன்றத்துக்கே போய் வேணான்னு சொன்னா கூட நாங்க உச்சநீதிமன்றம் போய் வேணும்னு சொல்லுவோம்னு சொல்றாங்க அதிமுக காரங்க.
அதான் அது அதான் நான் தொடக்கத்திலேயே சொன்னேன், ஆடு வந்து கசாப் கடைக்காரன்னு நம்புமா? அந்த மாதிரி இந்த எஸ்ஐஆரை அதிமுக நம்புது. இது வந்து திமுகவுக்கு வச்ச குறி இல்ல சார், அதிமுகவுக்கு வச்ச குறி. நீங்க எழுதி வச்சுக்கோங்க.
காரணம் என்ன தெரியுமா? நிதிஷ்குமார் தான் உதாரணம். அதிமுக பலகீனப்பட்டு போகணும்னு நினைக்கக்கூடிய ஒரே கட்சி இந்திய துணைக்கண்டத்துல பாஜக மட்டும்தான். ஏன்னா பாஜகவுக்கு தான் அதிமுகவை அழிக்கணும்ன்ற நோக்கம் இருக்கு. திமுகவுக்கு அந்த நோக்கம் இல்லை. திமுக என்ன நினைக்குதுன்னா, அதிமுக வலிமையான எதிர்கட்சியாக இருக்கட்டும், நாம ஆளுங்கட்சியா இருப்போம்னு நினைக்கும். எப்பவுமே நினைக்கும் திமுக. அதிமுக அழிஞ்சு போகணும்னு திமுக ஒரு காலமும் நினைச்சதே கிடையாது. ஆனா அதிமுக அழியணும்னு பாஜக நினைக்குது. அதிமுக அழியணும்னு பாஜக நினைக்கிறதை தெரிந்து கொண்டே, சரி நான் எங்களை அழிச்சாலும் பரவாயில்ல, நான் உங்க கூடவே இருந்துடுறேன்னு சொல்லி ஒரு அடிமை சாசனத்தை எழுதி கொடுத்து விட்டு எடப்பாடி பழனிசாமியினுடைய கும்பல் அங்க போய் உட்கார்ந்து கிடக்கு. இப்ப நாங்க போய் உச்ச நீதிமன்றத்திலேயே இதை ஆதரிப்போம் அப்படின்னு சொன்னா இது ஒரு கேவலமான அரசியல் இல்லையா சார்? இங்கிருந்து பட்டியலில் நீக்கப்படக்கூடியவர்களினுடைய வாக்குகளில் அதிமுகவினுடைய வாக்கு வங்கி இருக்குங்கிறத நீங்க உணர்றீங்களா இல்லையா? நான் கேக்குறேன், அறுபத்தி மூணு லட்சம் பேரை நீக்கிட்டான்ல பீகார்ல. திரும்ப புதிதாக இந்த பிரச்சனை வந்ததற்கு பிறகு மூன்றரை லட்சம் பேரை சேர்த்தான்ல. நீக்கியவர்கள் பட்டியல் என்னன்னு சொன்னானா? மூன்றரை லட்சம் பேரை எதன் அடிப்படையில சேர்த்தோம்னு சொன்னானா? இப்ப தமிழ்நாட்டுல நாளைக்கு முப்பத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கிறோம்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப இவங்களுடைய அந்த ஒரு ஃபார்ம் கொடுக்குறாங்கல்ல, இந்த ஃபார்மை இப்ப நான் பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. நான் தான் சொன்னேன் இல்லையா, நான் ஏற்கனவே பதினோராவது வார்டுல குடியிருந்தேன், என்னுடைய பூர்வீக முகவரி அது. இப்ப நான் தனியா வீடு கட்டி பதிமூன்றாவது வார்டுக்கு வந்துட்டேன். இப்ப பதிமூணாவது வார்டுக்கு நான் வந்த பிறகு இவங்க அந்த படிவம் கேட்கறாங்கல்ல, அந்த படிவத்தை பூர்த்தி செய்து கொடுக்கணும். இவங்க என்ன கேக்குறாங்க, இப்போ எங்க அப்பாவுடைய டீட்டெயில் கேட்கறாங்க, வாக்காளர் பட்டியலுடைய எண் கேட்கறாங்க. ஓகே, இப்ப எங்க அப்பா இல்ல, இறந்து போயிட்டார், அவருக்கு டெத் சர்டிபிகேட் அட்டாச் பண்ண சொல்றாங்க. எங்க அம்மாவுடைய டீட்டெயில் கேட்கறாங்க, என் மனைவியுடைய டீட்டெயில் கேட்கறாங்க. இப்ப என் மனைவிக்கு ஓட்டு அவங்க அம்மா வீட்டுல இருக்கு, அதை இன்னும் மாத்தல, நாங்க அதை அப்படியே வச்சிருக்கோம். இப்ப அந்த கேக்குறாங்க. இப்ப கேட்கும்போது இதுல என்ன சிக்கல் வருதுன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய பெயர் இடம்பெற்றிருக்கா இடம்பெறலையான்றத, என்னுடைய படிவம் ஏற்கப்பட்டிருக்கா ஏற்கப்படலையான்றதை நான் எப்படி சார் தெரிஞ்சுக்குவேன்? வரைவு வாக்காளர் பட்டியலில் தான் நான் தெரிஞ்சுக்கணும். வரைவு வாக்காளர் பட்டியல்ல வராதுன்னே சொல்றாங்க. அப்ப நான் வந்து ஓட்டர் ஐடி எடுத்துக்கிட்டு பூத்துக்கு நேரா போய் நின்னேன்னா என் ஓட்டு இருக்கா இல்லையான்றதை நான் அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை இல்லைன்னா ஒரு ஓட்டை திமுக இழக்குது இல்ல. என்ன மாதிரி அதிமுக ஆதரவாளர் இருக்காங்கல்ல, அதிமுக ஓட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அப்ப அதிமுக ஓட்டர்ஸுக்கு இதுதான் நிலைமைன்றப்போ இதை ஏன் நீங்க வந்து தட்டி கேட்கல? சட்டமன்ற தேர்தலுக்கு முழு பிறகு பண்ண சொல்லுங்க சார். நீங்க முழு பலத்தோடு இருக்கீங்கல்ல, அதிமுக ஜெயிச்சிருவோம்ன்ற நம்பிக்கை இருக்குல்ல, ஏன் சார் பயப்படுறீங்க? ஏன் பயப்படுறீங்க?
இல்லை, அதே தான் அவங்களும் கேட்குறாங்க.
இப்ப
சீர்திருத்தம் தேவைப்படுது, தமிழ்நாடு அதிகாரிகள் தான் பங்கேற்க போறாங்க, இது ஒரு முக்கியமான இது, இதை போட்டு ஏன் மக்களிட்ட குழப்புறீங்க, ஒரு தோல்வி பயத்தால் அப்படி பண்றீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
இல்ல, அதிகாரிகள் தான் பண்ண போறாங்கன்றதுலயே ஒரு சிக்கல் இருக்கு. இப்போ இப்ப பீகார்லயே அதிகாரிகள் தான் பண்ணாங்க. ஆனா அதிகாரிகள் என்ன மாதிரி பண்ணாங்கன்றதுதான் சிக்கல். மூணு முறை வீட்டுக்கு போவோம்னு சொல்றாங்கல்ல, மூணு முறை வீட்டுக்கு போகல பீகார்ல. என்ன பண்ணாங்கன்னா, ஒரு இடத்துல கூடி உட்கார்ந்து ஆர்ஜேடி கட்சிக்காரங்களை கூப்பிட்டாங்க, பாஜகவினரை கூப்பிட்டாங்க, காங்கிரஸ்காரங்களை கூப்பிட்டாங்க. அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் அடிப்படையில இவங்க ஒரு முடிவுக்கு வந்தாங்க, இது எந்த கட்சியினுடைய ஓட்டுன்னு. காங்கிரஸ் ஆர்ஜேடி ஓட்டுன்னு ஐடென்டிஃபை பண்ண ஓட்டுல இருபத்தி ஐந்து விழுக்காடை நீக்கி இருக்கிறாங்க. மதச்சிறுபான்மையினுடைய வாக்குகளை முப்பத்தி ஐந்து விழுக்காடு நீக்கி இருக்கிறாங்க. ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வாக்குகளை இருபத்தி எட்டு விழுக்காடு நீக்கி இருக்காங்க. இப்படி ஒரு பர்சன்டேஜ் போட்டு அவங்க நீக்கினாங்க. இதுதான் பீகார்ல நடந்தது. இப்ப தமிழ்நாட்டிலையும் இதுதான் நடக்கும். இதனாலதான் ஒரு அச்ச உணர்வை வெளிப்படுத்துறோம், இது வேண்டாம்னு சொல்றோம், இந்த விடுமுறை காலத்தை கால்குலேட் பண்ணுங்கன்னு சொல்றோம், இதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்கன்னு கேட்கிறோம், இதுல இருக்கிற சிக்கல் என்னன்றதை சொல்றோம். இது இப்ப தேர்தல் நேரத்துல வேண்டாம்னு சொல்றோம். சார், நீங்க வெற்றி பெற்றுவோம், அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்துக்கே இடம் இல்லை. நீங்க எவ்வளவு கொள்ளைப்புற வழியாக திட்டங்களை கொண்டு வந்தாலும் சரி, எவ்வளவு மோசமான அரசியல் அணுகுமுறையை கையில் எடுத்தாலும் சரி, வெற்றி என்பதை தடுக்க முடியாது திமுகவை பொறுத்தவரையில. அதுல வந்து நூறு விழுக்காடு திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் உறுதியாக இருக்கு. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஓட்டு போடுற வாக்காளரினுடைய உரிமையை பறிக்கிறீங்க. திமுக வெற்றிக்காக போராடல சார், ஜனநாயக உரிமைக்காக போராடல சார். நல்லா தெரிஞ்சுக்கங்க சார். முதல்ல திமுக ஜெயிச்சிடணும்.
இல்ல அப்புறம் எப்படி போலி வாக்காளர்களை நீக்கிறது?
அப்புறம்
நீக்க வேண்டிய வாக்காளர்கள் எப்படி நீக்கிறது, போலி வாக்காளர்கள் எப்படி தடுக்கிறது, கள்ள ஓட்டு போடுறது எப்படி தடுக்கிறதுன்னு எதிர்கட்சிகள் கேள்வி வைக்கிறாங்கல்ல.
சரி, இந்த எஸ்ஐஆருக்கு முன்னாடி கள்ள ஓட்டு போடுறவங்களை தடுத்திருக்கோம்ல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எஸ்ஐஆர் வச்சா தேர்தலை கண்டெஸ்ட் பண்ணீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எஸ்ஐஆர் வச்சா தேர்தல் கண்டெஸ்ட் பண்ணீங்க. அப்பெல்லாம் வாக்காளர் பட்டியல்ல திருத்தங்கள் எப்படி நடந்துச்சு? எப்படி சார் நடந்துச்சு? நடந்தது இல்ல. அப்பவும் யார் பாஸ்? தேர்தல் ஆணையம் தான் பாஸ் இல்லையா? அப்பெல்லாம் சரியா நடந்ததுன்னு சொல்ற தேர்தல் ஆணையம் இப்ப இந்த அச்ச உணர்வை வெளிப்படுத்துதே என்ன காரணம்னு கேட்கிறேன். அப்ப தேர்தல் ஆணையம் பாழ்பட்டு போச்சா? தேர்தல் ஆணையம் தன்னிடம் இருக்கக்கூடிய டேட்டாஸ் எல்லாம் தப்பா இருக்குன்னு சொல்லுதா? தன்னிடம் இருக்கக்கூடிய டேட்டாஸ் எல்லாம் உண்மைக்கு புறம்பாக வந்தது அப்படின்னு சொல்லுதா? அது என்ன அணுகுமுறை? அதை சொல்லுங்க. நீங்க இத்தனை தேர்தல் நடந்துருச்சு இல்ல சார்? நீங்க ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் இருந்தே கணக்கு வச்சுக்கோங்க சார். ரெண்டாயிரத்தி ஆறு, ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினொன்னு, பதினாறு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, எத்தனை தேர்தல் சார்? ஒன்பது தேர்தல் சார். ஒன்பது தேர்தல்கள்லயும் போலி வாக்காளர்களை கண்டறிஞ்சீங்களா இல்லையா? போலி வாக்காளர்களை நீக்கி இருக்கீங்களா இல்லையா? டபுள் என்ட்ரிஸை நீக்கி இருக்கீங்களா இல்லையா? அப்பெல்லாம் என்ன அணுகுமுறையை கையில் எடுத்தீங்களோ அதே அணுகுமுறையோடு இந்த தேர்தலையும் செய்யுங்கன்னு சொல்றோம்.
இந்த தேர்தலையும் செய்யுங்க. நடந்து முடிந்ததற்கு பிறகு ஒரு ப்ராப்பர் பிளானோட இந்த எஸ்ஐஆர் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. யாரு வேண்டான்னு சொன்னா செய்யுங்க, தாராளமா செய்யுங்க. இந்த விடுமுறை காலங்கள்லாம் கணக்கிட்டு போதுமான அவகாசங்களை கொடுத்து உண்மையிலேயே நீங்க கொடுக்குற படிவங்கள் முழுமையாக போய் சேர்ந்து அந்த படிவங்கள் வந்ததற்கு பிறகு அந்த படிவம் திருப்பி ரிட்டர்ன் ஆனா அதை வெரிஃபை பண்ணி நீங்க சொல்ற மாதிரி மூணு முறை ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் இது ஒரு லென்த்தி ப்ராசஸ், இதை தேர்தலுக்குள்ள நீங்க செய்ய முடியாதுன்னு சொல்றோம். நூத்தி இருபது நாள் தான் சார் இருக்கு இன்னும். One twenty days one twenty டேஸ்க்குள்ள நீங்க இதை செஞ்சு முடிச்சிட முடியும்னு நீங்க சொல்றீங்க. உங்களை நம்புறதுக்கு நாங்க தயாரா இல்லை. இப்ப இங்க இருக்கிற சிக்கலே இதுதான்.
இல்லை, இப்போ அனைத்து கட்சி கூட்டம்னு சொல்கிறாங்க. ஆனால் அது அனைத்து கட்சி கூட்டம் மாதிரி தெரியல, திமுகவுடைய தோழமை கட்சிகள் கூட்டம் மாதிரி தான் அது இருக்குன்னு சொல்கிறாங்க எதிர்கட்சிகள் எல்லாருமே. ஒருபுறம் இவங்கெல்லாம் எதிர்க்கிறாங்க, ஆனால் எதிர்கட்சிகள் இப்போ பாமக, அதிமுக, நாதக, தவெக கூட அதில் கலந்துக்கல, இது ஒரு திமுக இதை வச்சு பிரச்சாரத்தை மேற்கொள்கிறாங்கன்னு சொல்லி எதிர்கட்சிகள் ஓரளவு வரல, திமுகவுக்கு ஆதரவாக இதில் இல்லை இல்லை இந்த நிலைப்பாட்டில் இல்லை இல்லை
அதாவது ஜனநாயகத்துக்கு பேராபத்து வந்திருக்கிறது. வாக்கு அரசியலில் இயங்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியும் இதுல விழிப்புணர்வோடு இருக்கும். இந்த எஸ்ஐஆர் விவகாரம் பீகார்ல தலை தூக்கிய போதே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முதல் குரலை எழுப்பினார். அதனுடைய ஆபத்து என்ன என்பதை உணர்ந்திருந்தார். எல்லாரும் கூட கேட்டாங்க, பீகார் அரசியலுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்னங்க சம்பந்தம்? ஏங்க தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பீகாரை பார்த்து வேகப்படுறாரு, கொந்தளிக்கிறாரு, தன்னுடைய உணர்வை வெளிப்படுத்துறாரு அப்படின்னு. அதாவது ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற, வாக்கு அரசியலை நம்பி அரசியல் செய்யக்கூடிய ஒரு அரசியல் கட்சிக்கு இந்த அச்ச உணர்வு இருக்கணும். ஏன்னா வெற்றி தோல்வி இன்னைக்கு வரும் போகும் சார். யாருக்காக இயங்குகிறோம்? ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக இயங்குகிறோம். யாருக்காக இயங்குகிறோம்? தனி மனிதனுடைய உரிமைக்கு ஆபத்து வந்து விடாமல் காவல் அரண் அமைப்பதற்காக போராடுறோம். ஏன் ஓட்டு இருக்குமா இருக்காதான்னு தெரியாதுங்கிற அச்ச உணர்வு எப்போது ஒரு வாக்காளனாக எனக்கு வந்துருச்சோ, இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தோல்வியை தழுவிட்டதாக பொருள். நான் யாருக்கு வேணுமோ ஓட்டு போடுவேன் சார். நான் பிஜேபிக்கு கூட ஓட்டு போடுறதாக நீங்க வச்சுக்கோங்க, அது என்னுடைய உரிமை. ஆனா எனக்கான உரிமை மறுக்கப்படுற போது எல்லா கட்சியும் சேர்ந்து என்னுடைய உரிமைக்காக குரல் கொடுக்கணும்ன்ற உணர்வு இருக்குல்ல, அது ஜனநாயகத்தினுடைய கடமை. அந்த கடமையை முதலமைச்சர் செஞ்சார். அதனாலதான் ராகுல் காந்தி தேஜஸ்வி நடத்திய பேரணிக்கு முதலமைச்சர் போய் பங்கேற்றார். வேற எந்த தலைவர்களும் போய் பங்கேற்கல. அவருக்கு அந்த உணர்வு இருந்துச்சு, ஜனநாயகத்தை பாதுகாக்கணும், தனி மனித உரிமையை மீட்டெடுக்கணும்ன்ற அந்த உணர்வு அவரிடத்துல இருந்தது. அதே உணர்வோடு தான் இன்னைக்கு கூட்டத்தை கூட்டியிருக்காரு. திமுக இதை வச்சு அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருது? அதை நான் கேட்கிறேன் முதல்ல.
இல்லை, விஜய் அந்த அறிக்கையில தானே சொல்றாரு.
திமுகவுக்கு இப்ப இல்ல இல்ல ஒரு நிமிஷம், விஜய் செய்தியெல்லாம் கேட்காதீங்க சார். அந்த ஆளுக்கு அரசியல் அறிவே கிடையாது. முதல்ல பூத்துல போய் எப்படி ஓட்டு போடணும்னு அந்த ஆளுக்கு தெரியாது. எஸ்ஐஆர்னா என்னன்னு தெரியுமா அந்த ஆளுக்கு? வாக்குச்சாவடி முகவர்கள்னா யாருன்னு தெரியுமா?
இப்ப இந்த பட்டியல்ல சீர்திருத்தம் கொண்டு வராங்களே, வாக்காளர் பட்டியல்ல சீர்திருத்தம், அதை எப்படி செய்யணும்னு தெரியுமா? அவங்க கட்சிக்காரங்களுக்கு தெரியுமா? அரசியல் அடிப்படை அறிவே தெரியாத ஒரு தற்குறி, அவர் வராத செய்தியெல்லாம் ஒரு செய்தியா கேட்காதீங்க சார். அதிமுக வரல, அதை கேளுங்க, நியாயம் இருக்கு. அதிமுக எதிர்ப்பு அரசியல். விஜய்க்கு என்ன சார் தெரியும்? என்ன மண்ணு தெரியும் அவருக்கு அரசியல்ல? ஒரு மண்ணு தெரியாம தான் அந்த ஆள் உட்கார்ந்துருக்கான் பனையூர் பங்களாவுக்கு. அவர் கேட்பாரு, எஸ்ஐஆர் வருது அப்படின்னா தேர்தல் ஆணையத்தை பனையூர் பங்களாவுக்கு வர சொல்லுங்கன்னு சொல்லுவார். இதான் அவருக்கு தெரிஞ்ச அரசியல். தேர்தல் அதிகாரியை பனையூர் பங்களாவுக்கு பட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு வர சொல்லுங்க, நான் ஆதவ அர்ஜுனாவை புஷியா இருந்தையும் வச்சு பார்த்துக்கிட்டு என்ன செய்யலான்றதை பிறகு சொல்றேன்னு சொல்லி அனுப்பிச்சு வைப்பார். பூட்டிய கதவுக்குள்ள தேர்தல் ஆணையம் காலில் விழுந்து எங்க ஓட்டர்ஸோட பேரை நீக்கிறாதீங்கன்னு காலில் விழுந்து கதறுவார். இதுதான் அவருக்கு தெரிஞ்ச அரசியல். அவருக்கு என்ன ஜனநாயக வழிமுறை தெரியும்? தனி மனித உரிமைனா என்னன்னு தெரியுமா அவருக்கு? திமுகவுக்கு அரசியல் செய்ய வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. காரணம், திமுக அரசியல் செய்யற இடத்துல இல்லை. இப்போ இங்க எஸ்ஐஆர் இம்ப்ளிமெண்ட் பண்ண என்னென்ன ஆபத்து இருக்கும்ன்றத பீகார் மாடலை வச்சு உணர்றோம். இங்க இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு முன்னாடி இவங்க சொல்லி இருக்கிற செய்திகளை வச்சு உணர்றோம். இன்வேலிட் ஆயிடுச்சு ஓட்ஸ் எல்லாம், ஓட்டரினுடைய ஒவ்வொரு லிஸ்ட்ல இருக்கிற பேரும் இன்வேலிட் ஆயிடுச்சு, நீ புதிய படிவத்தை நிரப்பி கொடுங்கன்னு சொல்றாங்க. இப்ப அதிமுக இதை முழுமையாக செய்து முடிக்க முடியும்னு நம்புதா? அப்படி நீங்க நம்புனீங்கன்னா நீங்க உங்களை நீங்களே புதைத்துக் கொள்வதற்கு குழி வெட்டி கொண்டிருக்கிறீர்கள் என்று பொருள். சார், உங்க ஓட்டர்ஸும் சேர்த்துதான் சார் இதுல பிரச்சனை. இதுக்காக உச்ச நீதிமன்றம் போவோம்னு சொல்லுது திமுக. எல்லா கட்சிகளுக்கும் அழைப்பு இருக்கு. கூட்டணி கட்சிகளினுடைய கூட்டம் மாதிரி இருக்கு, மற்றவர்கள் யாரும் பங்கேற்கல. ஏன் நீங்க பங்கேற்கல? பாஜகவுக்கு எதுக்கு பயப்படுறீங்கன்னு கேட்கிறேன். ஐயா ராமதாஸ் ஏன் பயப்படுறாரு? அன்புமணி பயந்தான் நியாயம் இருக்கு. ஏன் ராமதாஸ் பயப்படுறாரு? நீங்க ரெண்டு பிரிவு தானே, நான் தான் பாட்டாளி மக்கள் கட்சின்றீங்க. அனைத்து கட்சி கூட்டத்துல வந்து பங்கேற்ற வேண்டியதானே? பங்கேற்று உங்க உரிமையை நிலைநாட்டிட்டு நான் தான் கட்சின்றதை நீங்க டிக்ளேர் பண்ணிட்டு போயிருக்க வேண்டியதானே? கோகா மணி அனுப்பிச்சிருக்க வேண்டியதானே? ஏன் அனுப்பாம விட்டீங்க? அப்ப உங்களுக்கும் ஏதோ ஒரு அச்ச உணர்வு இருக்கு. இப்ப நீங்க இது எல்லாருமே அரசியலா அணுகுறீங்க. ஆனா திமுக இது அரசியலா அணுகலை. நான் தான் சொல்றேன்ல, திமுக ஒரு ஜனநாயக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறது, ஜனநாயகத்தை மீட்டெடுக்கணுன்ற போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கு. இவங்க எல்லாருமே தனி மனித விருப்பு வெறுப்பு அடிப்படையில் இதை அணுகுறாங்க. நீங்க திமுக நடத்துதுன்னு நினைக்காதீங்க. ஒரு ஜனநாயக யுத்தத்தை எல்லாரும் சேர்ந்து நடத்தணும்னு நினைங்க. நான் இப்பவும் சொல்றேன், அதிமுகவுக்கும் பேராபத்து சூழ்ந்திருக்கு இந்த விவகாரத்துல. இந்த செக்கே அதிமுகவுக்கு தான், திமுகவுக்கு இல்லை. அதிமுகவை மட்டும்தான் அழிக்க முடியும்னு நம்புது பாஜக. இப்ப யாரையாவது ஒரு குறிப்பிட்ட சதவீதம் பேரை நீக்கிட்டோம்னா அந்த வாக்குகளில் பெரும்பான்மையான வாக்கு அதிமுகவினுடைய வாக்கா இருக்கும், அதிமுகவை பலவீனப்படுத்திடலாம்னு இந்த எஸ்ஐஆர் மூலமாக கணக்கு போடுது பாஜக. அதிமுகவை காப்பாற்றுவதற்காகத்தான் உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கிறார் முதலமைச்சர். இதுதான் செய்தி. இது தெரியாம அண்ணன் ஜெயக்குமார், எடப்பாடி பழனிசாமி எல்லாம் உளறிட்டு திரியிறீங்க. பாஜக உங்களை முடித்து விடுவதற்கான கடைசி ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறது.
திமுக உச்சநீதிமன்றத்தில் இது போன்ற பல்வேறு வழக்குகள் போட்டு வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க. ஆனால் இந்த எஸ்ஐஆர் வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு வழக்கு. உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே பீகாரில் பல்வேறு வழக்குகள் இருக்குது. இந்த சூழலில் இன்னும் நான்கு மாதங்கள் தான் இருக்குது. இப்போ ஒரு புதிதாக ஒரு வழக்கு போட போகிறாங்க. இது எப்படி போகும்னு பார்க்குறீங்க இந்த வழக்கு?
இல்ல, பீகாரில் மாநிலத்திலிருந்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கும் தமிழ்நாட்டிலிருந்து தாக்கல் செய்யப்பட போகிற வழக்கும் ஒன்றாக இருக்கும்னு நான் கருதல. ஏன்னா தமிழ்நாடு எப்போதுமே தொடர்ந்து போராடுகிற வளமையை கொண்டிருக்கிற ஒரு மாநிலம். அதை தாண்டி கொஞ்சம் சட்ட நுணுக்கங்களோடு அணுகுகிற அணுகுமுறை தமிழ்நாட்டு அரசுக்கு எப்போதுமே இருந்திருக்கிறது. ஆளுநர் விவகாரத்தில் அதான், எந்த மாநிலமும் செய்யல, நாம செய்துட்டு வந்தோம். மசோதாக்களை நிறைவேற்றுவதற்கு ஏன் காலதாமதம்னு நாம கேட்டோம். ஆளுநருக்கு உண்டான அதிகாரத்தை இந்திய துணைக்கண்டத்தில் வரையறுக்க வேண்டும்னு கேட்ட முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தான். இப்போ சட்டமன்ற தேர்தல் நடப்பதற்கு மிக மிக குறைவான காலம் இருக்கிற நிலையில் இந்த எஸ்ஐஆரை கொண்டு வருவதன் மூலமாக தேவையற்ற குழப்பங்கள் ஏற்படும். எனவே சட்டமன்ற தேர்தல் வரை இதை நடத்த தேவையில்லை அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய நிலைப்பாடு. இடைக்கால தடை கேட்போம், அதற்கான சட்ட வழிகள் இருக்கு. தேர்தலுக்கு முன்பாக இதை நடத்தக்கூடாதுன்னு என்னென்ன காரண காரணிகள் இருக்கோ அதை ஆதாரப்பூர்வமாக நீதிமன்றத்துல வைப்போம், அதற்கான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வோம், அதற்குண்டான செயல்பாடுகளில் ஈடுபடுவோம் அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசினுடைய நம்பிக்கை. தமிழ்நாடு அரசு இந்த விவகாரத்தில் சட்ட போராட்டத்தில் வெல்லும் என்பதை கடந்த காலத்தில் மேற்கொண்டிருக்கிற சட்ட போராட்ட வரலாற்றின் மூலமாகவே நாம உணர்ந்து கொள்ள முடியும். எனவே பீகார் தொடுத்திருக்கிற வழக்கும் பீகார் மாநிலத்திலிருந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற மனுக்களுக்கும் தமிழ்நாடு இனி உச்சநீதிமன்றத்தை அணுகப் போகிற அணுகுமுறைக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கிறது. பீகார்ல என்ன சொல்லி கேட்டாங்கன்னா, தேர்தல் ஆணையத்தை நோக்கி கேள்வி எழுப்பணும், ஏன் இதை செய்றீங்கன்னு சொன்னாங்க. நீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. அதுக்கு தேர்தல் ஆணையம் எங்களை நீதிமன்றம் கேள்வி எழுப்ப முடியாதுன்னு சொன்னிச்சு சொன்னிச்சு இல்ல. இன்னொன்று, திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல், வரைவு வாக்காளர் பட்டியல்ல யார் யார் பேர் இடம்பெற்றிருக்காங்கிறத, நீக்கப்பட்டிருக்கிற பேர் என்னன்ற விவரங்களை நாங்க நீதிமன்றத்திலே கொடுக்க முடியாது, நீதிமன்றம் கேட்க முடியாதுன்னு சொன்னிச்சு. நீதிமன்றம் கேட்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. தேர்தல் ஆணையம் அப்கோர்ஸ் அட்டானமஸ் பாடி தான், அது ஒரு தன்னாட்சி அமைப்பு தான். அது வானளாவிய அதிகாரத்தை தேர்தல் விவகாரங்களில் செய்யக்கூடிய வல்லமை பெற்றிருக்கிற அமைப்பு தான். அது யாருக்கும் கட்டுப்பட்ட அமைப்பு இல்லை. ஆனா தேர்தல் ஆணையம் தவறு செய்தால் கேள்வி எழுப்புகிற உரிமை நீதிமன்றத்துக்கு இருக்கு. இதை நீதிமன்றம் கேள்வியாக எழுப்பிக் கொண்டிருக்கிற போதே தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டவுடன் நீதிமன்றம் வாய் மூடிக்கொண்டது. இப்போ இந்த அவகாசத்தை நீதிமன்றம் பயன்படுத்தி கொண்டதா என்று கேட்டால் முழுமையாக பயன்படுத்தலைன்னு தான் நான் சொல்லுவேன். பயன்படுத்துகிற நெருக்கடியை சட்ட வல்லுநர்கள் பீகார் சார்பில் செய்யலாம், ஆனா தமிழ்நாடு சார்பில் இப்ப செய்வாங்க. ஏன்னா தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு என்னுடைய அனுபவத்தின்படி இன்னும் நூத்தி இருபது நூத்தி நாற்பது நாட்கள் இருக்கிறதாக நான் உணர்றேன். இன்றைக்கே நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்னு நேற்றைக்கு முதலமைச்சர் சொல்லிட்டாரு. இந்த டே ஒன்ல இருந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்ட்டாரு. மோஸ்ட் ப்ராபப்ளி இன்னைக்கு இல்ல நாளை, அதிகபட்சமாக நாளை மறுநாள் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்படும், விசாரணைக்கு வரும். விசாரணைக்கு வருகிற வேகத்திலேயே இதனுடைய திசை வழி போக்கை தமிழ்நாடு அரசு தீர்மானிக்கும். எனவே இந்த எஸ்ஐஆரை தடுத்து நிறுத்தும் என்று நான் உறுதியாக நம்புறேன். பீகாரில் நடந்தது போன்ற ஒரு சூழலை தமிழ்நாடு அடைய வேண்டிய கட்டாயத்தில் இல்லை. அதற்கு காவலரணாக திமுகவும் இந்த அரசும் நின்று அதை தடுத்து நிறுத்தும் என்று நான் உறுதியா நம்புறேன்.
நன்றி தோழர், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி.